ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் இருக்கனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இந்த பதிவில் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் பொதுவாக எல்லாருமே காலண்டரில் பார்க்கக்குள்ள அவங்கவுங்க அன்றைய ராசி பலன் பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாரும் பொதுவாக பார்க்கறது வந்து சந்திரா. இன்னைக்கு சந்திராஷ்டமம் நாள் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பயந்துடுறவங்க தான் இருக்காங்க. பொதுவாக சந்திராஷ்டமம் என்ன சொல்லுவோம், எத்தனாவது நட்சத்திரம் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து ராசிக்கு தான் போடுவாங்க. மேஷ ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராசியை தான் அடிப்படையாக போடுவாங்க. ஆனால் அந்த சந்திராஷ்டமம் மிக சரியாக வந்து 17வது நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம். அதுலேயும் பாதம் நீங்கள் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அதை வச்சு அப்போ ஒரு சந்திராஷ்டமம் மிக சரியாக வந்து 6 மணி நேரம் அதனுடைய அதிகப்படியாக செயல்படக்கூடிய காலம் இல்லையா. சந்திராஷ்டமத்தில் வந்து நமக்கு எதுக்காக இது பண்ணுறோம்னா, சந்திராஷ்டமம் வந்து ஒரு மன தடுமாற்றத்தை கொடுக்கும். ஒரு நிலையான மன எண்ணம் இருக்காது, தடுமாற்றம் இருக்கும், முடிவெடுக்கிறதுல வந்து குழப்பம் இருக்கும், செயல்படுறதுல வந்து குழப்பம் இருக்கும். அப்போ 6 மணி நேரத்தில் என்னங்க முடிவெடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பஸ்ஸே வருதுன்னு வச்சுன்னா, ஒரு பஸ்ஸு ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக ஒரு பஸ்ஸில் நிற்கிறோம், பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம் அப்படின்னா, இந்த பஸ்ஸில் போவோமா அந்த பஸ்ஸில் போவோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம். இன்றைக்கி போகுமா நாளைக்கு போகுமா அப்படிங்கிற குழப்பம் வந்துடும். பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் நாளைக்கு போய்க்கலாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து சரி ஏறிட்டோம், பஸ் ஏறிட்டோம், போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தொடர்ந்து அப்படியே இருக்கும். அது எதுவுமே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, ஒரு நிலையற்ற தன்மை, இது வந்து பொதுவாக சொல்லுவோம். அதையும் தாண்டி சந்திராசிரமம்னாலே கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சந்திராசிரமத்தில் நல்லதெல்லாம் இருக்கிறதெல்லாம் இருக்குது. அது எப்போ எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க ஒரே பதிவில் வந்து இது போட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக சந்திராஷ்டமம் வந்து அவங்கவுங்க ராசியில இருந்து 8வது ராசியில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய சந்திரன் இருக்காருங்களா, ரிஷபராசினா ரிஷபராசியில் வந்து உங்கள் சந்திரன் இருக்காருன்னா அங்கேருந்து 8வது ராசி தனுசு, தனுசு ராசியில் வரும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு போட்டிருக்கோம். ரிஷபராசிக்காரங்களுக்கு தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சாரிக்கும் பொழுது ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு போடுவாங்க. அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திர பாதம் கிருத்திகை, ரோஹிணி. அப்போ எல்லாருக்குமே இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் அன்னைக்கு சந்திராஷ்டமா அப்படின்னா இல்லை. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, கிருத்திகை நட்சத்திரம்னா கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டமம். ரோஹிணி நட்சத்திரம்னா ரோஹிணி நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டமம்.
மிருகசீர்ஷம்னா மிருகசீர்ஷத்தில் வந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டமமாக வரும். அப்போ அதையும் இன்னும் நுணுக்கமாக போகணும் அப்படின்னா நீங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ, இப்போ கிருத்திகையில் இருக்கீங்க, கிருத்திகையில் 3ஆம் பாதம் அப்படின்னா அந்த 3ஆம் பாதம் தான் 8வது ராசியில் இருக்கக்கூடிய 17வது நட்சத்திரத்தின் 3வது பாதம் வந்து உங்களுக்கு முழுமையான சந்திரா. அந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா குறுகிய காலமாக இருக்கும், 6 மணி நேரம். அந்த காலத்தில் தான் வந்து அப்போ 6 மணி நேரம் வந்து பெரும்பாலும் வந்து இரவில் கழிந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா காலத்தில். சந்திராஷ்டமம் ராத்திரியில் வருதுன்னு வச்சுக்கோங்க, தூங்கிட்டு வந்து என்ன நடக்கும், அதே போல் அதிகபட்சம் மிஞ்சி போச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம எழுந்திரிச்சிருவோம். எழுந்திரிச்சிட்டு திருப்பி தூங்குறதுக்கு வந்து லேட் ஆகும். என்ன தூக்கம் வர மாட்டேன், சரி தண்ணி குடிச்சிட்டு படுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிப்போம். தண்ணி குடிச்சிட்டு திருப்பி வந்து பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறதுக்கு திருப்பி போய் திருப்பி பாத்ரூம் போவோம். திருப்பி இன்னொருத்தர் தண்ணி குடிப்போம் அப்படின்னு இருப்போம். திருப்பி வந்து மணி என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதே போலலாம் வந்து ஒரு குழப்பமான மனநிலையெல்லாம் நைட்டில் வேணா இருப்பான். நீங்கள் அதை சந்திராஷ்டம காலத்தில் வந்து அதை நீங்கள் வந்து நைட்டில் வருதுன்னா அதை பார்க்கலாம். நீங்கள் அனுபவ ரீதியாகவே அதை வந்து நீங்கள் வேணால் பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். இதே போல தான். அப்போ இதையும் தாண்டி சந்திராஷ்டமம் வந்து முழுமையாக வந்து கொஞ்சம் நிறையா கஷ்டத்தை கொடுக்கும், சொல்லக்கூடிய பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய மறைவிடங்களில் வந்து உங்கள் ராசி அமைஞ்சிருந்ததுன்னா இதுதான் அதனுடைய விஷயமா எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து லக்னம் எதுன்னு சொல்லிட்டு தெரியாது. ராசியை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், எல்லாரும் ராசியை தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஆனால் உங்கள் லக்னம் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் லக்னத்திலிருந்து மறைவிடஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3, 6, 8, 12ஆம் இடங்களில் உங்களுடைய ராசியாக அமைஞ்சிருந்தா, சந்திரன் இருந்தார்னா உங்கள் லக்னத்துலேருந்து இந்த 3, 6, 8, 12ஆம் வீட்டில் சந்திரன் இருந்தார் அப்படின்னா அப்போது வரக்கூடிய சந்திராசிரமம், அதை விட உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே இது இருக்கிறது. அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து சந்திராசிரம காலங்கள் கொஞ்சம் அதிகப்படியாக வெளிப்படும், தெரியும், அதனுடைய பாதிப்புகள் தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய சந்திரன் கூட, அதாவது ராசியிலேயே சனி, சந்திரனும் சனியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. சந்திரன் கூட செவ்வாய் இருக்காரு, சந்திரன் கூடய சூரியனும் சந்திரனும் ஒன்றா இருக்காங்க, சந்திரன் கூட ராகு கேதுக்கள் இருக்காங்க. அதாவது உங்களுடைய ராசியில் சனியோ செவ்வாயோ சூரியனோ ராகு கேதுக்களோ மாந்தி இவங்க இருந்தாங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு, மன சஞ்சலம் இருக்கும். இதே போல் இருக்கிறவங்களாம் வந்து பெரும்பாலும் இந்த சந்திராஷ்டம நாட்கள்லாம் வந்து அமைதியாக இருக்கிறது வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு அதனால தான் சொல்லுவாங்க. அப்போ 100 பேருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்து இதுமாரி இருக்கும், ராகு கேதுக்களோ மாந்தியோ இருக்கும். அவங்க தான் வந்து அந்த சந்திராஷ்டம நாளில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. அந்த கஷ்டப்பட்ட நாளை வந்து அவங்க வந்து 4 பேர்கிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சந்திராஷ்டமங்க அன்னைக்கு ஐயோ எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னோடனே அவங்க யார் யார்கிட்ட சொன்னாங்களோ அவங்க எல்லாரும் பயந்துருவாங்க. சந்திராஷ்டமம் ரொம்ப மோசமான நாளப்பா, அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வராது, என் ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி கஷ்டப்பட்டார், என் சொந்தக்காரங்க இது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சந்திராஷ்டமம்னா அவர்லாம் எதுவுமே செய்ய மாட்டார், அப்படியே கம்முன்னு உட்காந்துருவார் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ நல்ல பாதிப்புகளை தராத, நல்ல பாதிப்புகள் இல்லாமல் நல்ல விஷயத்தை தரக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதையும் பார்க்கலாம். இந்த பதிவில் வந்து சந்திராஷ்டமத்தில் பாதிக்கக்கூடிய விஷயம் பரிதாபங்கள், பரிதாபமாக பாதிக்கிறது பரிதாபம், இதுதான் வந்து சந்திராஷ்டமத்தின் பரிதாபம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதை உங்கள் ஜாதகத்தில் வந்து இணைச்சி பாருங்கள், தெரியும். எல்லாரும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய ராசியிலேயே அசுப கிரகங்கள், அதாவது பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், ராகு கேதுக்கள், மாந்தி, இதே மாதிரி அசுப கிரகங்களும் சந்திரனும் ஒன்றா இருந்தாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய சந்திராஷ்டமம் வந்து கொஞ்சம் பாதிப்பை அதிகமாக தரும். அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 8, 12 ராசி அமைந்தவர்கள் அவங்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் பாதிப்பு. இதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் ஒத்து பார்த்துட்டு அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சுக்கோங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே போதும். 3, 6, 8, 12லையும் ராசி அமைஞ்சு பாவ கிரகங்களும் உடன் இருந்தார்கள் அப்படின்னா இவங்க மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த காலகட்டத்தை கடந்து வரணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு. எப்படியாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த காலகட்டங்கள் வந்து கண்டிப்பாக இவங்க வந்து மன கட்டுப்பாட்டுடன் அமைதியாக இருக்கிறது, அதிகமாக பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது. எந்த புதுசாக ஒரு வேலை இல்லை முக்கியமான ஒரு வேலை எடுக்கணும்னா அதெல்லாம் தள்ளி போடலாம் அப்படின்னா தள்ளி போடுறது வந்து சிறப்பாக இருக்கும். தியானம் பண்ணலாம், இதே போல் இதெல்லாம். அதாவது மன அமைதிக்காக என்னென்ன வேலை இருக்குதோ அந்த வேலையெல்லாம் செய்யலாம். நம்ம இன்றைக்கி முக்கியமாக செஞ்சு தான் தீரணுங்கிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு புதிதாக ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் தள்ளி போட்டு தள்ளி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இந்த வகையில் இந்த சந்திராஷ்டமத்தை பற்றிய செய்திகள் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதை வச்சு கண்டிப்பாக பயன்பெறலாம். நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அவேர்னஸ் தானே, ஒரு விழிப்புணர்வு தான். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.